அனைவருக்கும் வணக்கம். நான் எப்பவுமே புத்தகங்கள் அப்படின்ற விஷயங்களை அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. ஸோ ஒரு சில புத்தகங்கள் அப்படின்றது என்னோட வாழ்க்கையை ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஊடுருவி சில விஷயங்களை என் மனமாற்றியது அப்படின்றே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் திருக்குறள் அப்படின்ற ஒரு மகா பெரிய ஒரு சமுத்திரத்தில், அதாவது 1330 குறட்பாக்கள்ல இருந்து ஒரு புதையல்ல தோண்டி தோண்டி எடுத்தால் எந்த அளவுக்கு சில விஷயங்கள் நம்மக்கிட்ட கிடைக்குமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை தொகுத்து தன் வாழ்க்கையில புடம் போட்டு பார்த்து தெரிஞ்சு உணர்ந்து சில விஷயங்களை சொல்லக்கூடிய நபர்கள் கிடைக்கும் போது அது மிகப்பெரிய பொக்கிஷமா இருக்கும். ஸோ அந்த வகையில கேட்டதும் கிடைத்ததும் அப்படின்ற ஒரு புத்தகத்தை சமீபத்தில் படிக்க நேர்ந்தது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கவனகர். அதாவது கவனகம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனதை விழிப்புணர்வு நிலையில வச்சு ஒரே நேரத்துல 5ஓ 10ஓ 16ஓ 100 வகையான அமைப்புகள் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய செயல்களை ஒரே நேரத்துல விழிப்புணர்வோட கவனிச்சு திருப்பி நம்ம அதே நிலைகளில் சொல்லக்கூடிய விஷயம்தான் இந்த கவனகம். இது ஒரு மிகப்பெரிய கலை. ஆதியில முருகப்பெருமான் அகத்தியருக்கு உபதேசம் பண்ணதாகவும், அகத்தியர்கிட்ட இருந்து வழி வழியா பல பேருக்கு பரவி வந்ததாகவும், தமிழ் சமூகத்துக்குமே சொந்தமான ஒரு கலையும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது இந்த கவனக கலை. அதுல பல்வேறுபட்ட இவர்கள் இருந்தா கூடயுமே இந்த ராமையா அப்படின்னு சொல்லக்கூடியவர், திருக்குறள் நினைவு செம்மல் இந்த ராமையா இவர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து கண் பார்வை போனதுக்கு அப்புறமா, இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். கண் பார்வை இழந்ததுக்கு அப்புறமா 1330 குறட்பாக்களையும் படிச்சு அதுல இருக்கக்கூடிய உட்பொருள் கருத்துக்களை எல்லாமே தொகுத்து ஒரு மேடையில கூப்பிட்டு குறள் எண் ஒரு 139வது திருக்குறளை சொல்லுங்க, இல்லை நன்றி என்று முடியக்கூடிய குறள் சொல்லுங்க அப்படின்னு எதை கேட்டாலுமே அத்தனை குறட்பாக்களையும் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பெற்றவர். ஸோ அவர் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையுமே இந்த தமிழ் புலமை அந்த இது வந்து எப்படின்னா, எண் கவனகம் இருக்கு, எண்ணை வந்து மாற்றி மாற்றி ஒரு 20 எண் இலக்கு 20 இலக்கு கொண்ட ஒரு எண்ணை சொல்லி அதை திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி சொல்லி ஆர்டராக வந்து திருப்பி கேட்கும் போது மொத்தமாக கூட்டி அப்படி சொல்லக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி பல்வேறு வகையான கவனகம் இருக்குது. இவர் வந்து ஒரு பதின் கவனம் ஒரே நேரத்தில் 10 வகையான நிகழ்வுகளை கவனித்து திருப்பி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு எந்திரன் ரோபோ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர். ஸோ அவர் எழுதி அவர் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையுமே கேட்கக்கூடிய அந்த திருக்குறளோட கேள்விகளுக்கும் அதில் எழுதக்கூடிய அதில் இவர் வழியில வரக்கூடிய வினாக்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக தொகுத்து எழுதி அவரோட மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய 16 kavanagar திருக்குறள் ராம கனக சுப்புரத்தினம் ஐயா இந்த நூலை நமக்கு தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இவர் எழுதின நூல் தான் இது. ஸோ இதோட ஒவ்வொரு குறளையும் பார்த்து நம்ம அந்த ஒவ்வொரு கேள்விகளை எப்படி கேட்டிருக்காங்க, அதுல என்னென்ன பதில சொல்லியிருக்காங்க அப்படின்னு போய் நம்ம படிக்கும்போது, ஸோ இப்படியெல்லாம் நம்ம ஒருத்தவங்க இருந்திருக்காங்களா, திருவள்ளுவர் இதைத்தான் சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை தன் வாழ்க்கையில உணர்வு பூர்வம் உணர்ந்து பகிர்ந்த ஒரு நூல் அப்படின்றதே சொல்லலாம். ஸோ இதோட தொடர் பதிவாக நம்ம நிறைய விஷயங்களை அடுத்தடுத்த ஒவ்வொரு கேள்விகளை பார்ப்போம். இன்னைக்கு ஒரு முன்னுரையா இருக்கட்டும் அப்படின்ற அமைப்புகள்ல கேட்டதும் கிடைத்ததும் அப்படின்றத நூல்ல இருந்து ஒரு கேள்வி, அதாவது ஒரு நிகழ்வுகளை, இந்த கவனகம் நிகழ்வுகள்ல கேட்ட ஒரு கேள்விக்கு என்ன பதில் வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் பார்ப்போம். முதல் கேள்வி, உலக அறிஞர்களும் திருவள்ளுவரும் எப்படி அப்படின்றத கம்பேர் பண்றதுக்காக ராமச்சந்திரன், வசந்தம் கு ராமச்சந்திரன் கோயம்புத்தூர்ல இருக்கவர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன கேள்வி அப்படின்னா, குறள் நெறி கூறும் பெருந்தகையே பிளாட்டோ, ரூசோ, காரல் மார்க்ஸ் போன்ற மேல்நாட்டு அறிஞர்களுடன் திருவள்ளுவரை ஒப்பிட்டு கூற வேண்டுகிறேன். மேல்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்ற விஷயத்த தொகுத்து கூறுங்க அப்படின்னும் போது அவர் சொன்ன பதில் பாருங்க. அறிவுடையவர்கள் பெருகினால் உலகம் மேன்மையடையும். இன்டலெக்சுவலான அறிவுசாலிகள், புத்திசாலிகளாக நிறைய இருந்தால் உலகம் மேன்மையடையும் என்கிறார் பிளாட்டோ. பிளாட்டோ இப்படி சொல்லியிருக்காரு. குடியரசு நோக்குடையவர்கள் பெருகினால் உலகம் மேன்மையடையும் என்கிறார் ரூசோ. அதாவது குடியரசுன்னு சொல்லக்கூடிய நாடு முக்கியம், நல்லா இருக்கணும், அப்ப உலகமெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரூசோ. பொது உடைமை நோக்குடையவர்கள் பெருகினால் உலகம் மேன்மையடையும் என்றார் காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ் எல்லாம் சோசியலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் மேன்மையான நிலைகள்ல இருக்க ஒரு அந்த அப்படி இருக்கக்கூடிய மக்கள் பெருகினால் உலகம் நல்லபடியா அமையும் அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன பதில், இதெல்லாம் என்னை போன்றவன், இவர் கண் பார்வை இல்லாதவர், அதனால இதெல்லாம் என்னை போன்றவன், யானையை கண் பார்வையற்றவர் யானையை பார்ப்பது போன்ற பார்வை. அதாவது அறிவு இல்லாதவனுங்க, அதாவது கண் பார்வை இல்லாதவன் ஒரு யானையை பார்த்து யானை இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வை. அறிவுபூர்வமான உலகிலேயே திருவள்ளுவர் ஒருவர்தான் மாந்த இனத்திற்கு முழுமையான அறிவுபூர்வமான உணர்வு பூர்வமான பரிணாமம் சொன்னவர். அதாவது சான்றாண்மையுடையவர்கள் பெருகினால் உலகம் மேன்மையடையும் என்பது நமது பெருந்தகை கூறும் ஒரே கோட்பாடு. அதாவது குடியரசு தன்மையுடையவங்க, அறிவாளிங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்க பொது உடைமை தன்மையுடையவர்கள்லாம் பெருகினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தோட நின்னாங்க. ஆனா நம்ம திருவள்ளுவர் பெருந்தகை மட்டும்தான் சான்றாண்மைன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய இதற்குள்ள எல்லாமே அடக்கம். அப்போ மொத்தமா மாந்த இனத்திற்கே அந்த பொது உடைமை கருத்தை சொன்னவர் அப்படின்றவர் திருவள்ளுவர் பெருந்தகை தான். ஸோ அவர் தான் இந்த உலக மாந்த இனத்திற்கே பொதுவான முக்கியமான அந்த சான்றாண்மை நிலையை பற்றி மொத்தமா சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த இதை முடிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பல கேள்விகள் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டது. ஒவ்வொரு கேள்விகளுமே நம்ம பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுகள்ல இருக்கு. திருக்குறள் இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுல பல நிகழ்வுகள் இருக்கு. ஸோ இதை ஒவ்வொரு பதிவா தினந்தோறும் ஒரு 5 நிமிஷம் அப்படின்ற ஒரு வாயிலாக இந்த விஷயத்தை தொடர்ந்து பார்ப்போம். மீண்டும் இணைந்திருங்கள். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது மேகலைவன்.